ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? என்னை உன் அம்மாவாக ஏற்றுக்கொண்டாய்தானே? நிச்சயமாக நான் சொல்வது பலிக்கும் தங்கமே. சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும் தங்கமே. தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு சோதனையும் பரீட்சையும் உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தந்து கொண்டிருக்கிறது, அனுபவத்தை கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. செல்வமே, நீ தாண்டி வரும் கடந்து வரும் ஒவ்வொரு நிமிடங்களும் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. என் செல்வமே, ஒரு முறை நீ விழலாம் அல்லது இருமுறை நீ விழலாம். ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைந்து விடுமே. எந்த காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பாக 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை இந்த தாய் உன்னை உருவெடுக்கச் செய்வேன். என்னை நம்புவாய்தானே? என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய்தானே? என்னை தாயாக நீ நினைக்கிறாய்தானே? இடையில் நீ விட்டு விட்டாய் தங்கமே, என்னை விட்டு விட்டாய், நம்பவில்லை. செல்வமே, உனக்கான வலிமையும் நம்பிக்கையும் நான் தருவேன் இந்த தாய். எழுந்து நில் தங்கமே, துணிச்சலோடு எழுந்து நில். தைரியமாக இருக்கணும், பயம் கொள்ளக்கூடாது. பயம் சூழ்ந்து விட்டால் துவண்டு விடுவாய். எந்த சூழ்நிலையிலும் துவண்டு விடாதே, கலங்காதே, கவலை கொள்ளாதே, துடிப்போடு இரு. வாழ்க்கையில் போராடு. போராட்டம்தான் வாழ்க்கை. வாழ்க்கை களத்தில் நீ எவ்வளவோ சாதிக்க வேண்டியது இருக்கிறது, எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெயித்து காட்டு தங்கமே. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நேர்மறையாக வந்து கொண்டே இருக்கும். அதை செவ்வனே நீ சென்று கொண்டு இருப்பாய். எப்படி செல்லணும், எதற்காக செல்லணும், எந்த வழியில் செல்லணும், என்னென்ன செய்யணும் என்று உன் மனதில் அடுத்தடுத்த கேள்விகள் எழுதி கொண்டு எழுந்து நீ வெற்றி நடை போட்டு சென்று கொண்டிருப்பாய் தங்கமே. துவண்டு விட்டால் அடுத்த நொடி எழ முடியாது. எழ வைக்கவும் உன்னை எழ வைக்கவும் நினைக்க மாட்டார்கள், படுகொலியில் தள்ளி விடுவார்கள். எனவே நீ துணிச்சலோடு எடுத்த அடியை வெற்றிகரமாக வீர நடைபோட்டு சென்று கொண்டே இரு. உன்னால் எதுவும் முடியும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும், உன்னால் எதையும் வெல்ல முடியும் தங்கமே. உன் தாய் சரியாகத்தான் சொல்வேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை தொட போய்க்கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும் தங்கமே. நிச்சயமாக நீ செல்லும் பாதையில் எதிர்பாராத திருப்பம் கிடைக்கும். அதனால் உன் வீட்டில் நல்லது நடக்கும்.
தாயே, என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்புகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனமுடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாராகித்தாய் துணையாக இருப்பேன். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட பல கஷ்டங்களை அடைந்திருக்கிறாய், அடைந்து கொண்டும் இருக்கிறாய். ஆனால் நீ இடர்பாடுகளை அடைய அடைய, நீ கஷ்டங்களை அடைய அடைய, நீ இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடுவாய் தங்கமே, சுலபமாக கடந்து விடுவாய். இந்த தாய் உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்கப் போகிறேன். என் பிள்ளையாகிய உனக்கு இந்த நொடி முதல் இன்று இரவுக்குள் உனக்கான அந்த நல்ல விஷயம் 100% நடந்தே தீரும். இது உன் வாராகித்தாயின் சத்திய வாக்கை நிச்சயமாக நம்பு. எனக்கு வாராகித்தாய் இருக்கிறார், என்றுமே துணை இருப்பாள், என் கஷ்டங்களை தீர்க்க வந்து கொண்டே இருப்பாள் என்று முழுமையாக என்னையே நம்பியிரு. நிச்சயமாக உனக்கானது 100% இன்று இரவுக்குள் நல்லது நடந்தே தீரும். நடத்தியே தீருவேன் இந்த தாய். உன்னை அசைத்து பார்ப்பவர்களை, உன்னை காயப்படுத்துபவர்களை, உன்னை வேதனைப்படுத்துபவர்களை உன் வாராகி தாய் பார்த்து கொள்வேன், அசைத்து பார்த்து விடுவேன் என்று அனைவருக்கும் தெரியும். நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். இந்த வாராகி தாயை நம்பியவர்களையும் என்னை வழிபட்டவர்களையும் ஒருபோதும் இந்த வாராகி தாயாகிய நான் கைவிட்டதே இல்லை. நீ இப்போதிருக்கும் சூழ்நிலை கடக்கப் போகிறாய். இப்படியே இருக்கப் போவதில்லை தங்கமே. உனக்கும் நல்ல காலம் வரும். உன்னுள்ளேயே இந்த வாராகித்தாய் இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய் விரைவில். சதா சர்வகாலமும் வாராகித்தாயே வாராகித்தாயே என்று என் நாமத்தை ஸ்மரணை செய்து கொண்டு என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் முன்னால் உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீ இருப்பதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீயும் இந்த தாயின் அறிவுரைகளையும் என்னுடைய வாக்கினையும் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன் மனதில் உள்ள வேதனைகளும் வலிகளும் தீர்ந்த பாடில்லை. நீ கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கஷ்ட காலத்தை நீ கடந்து விட்டாய் தங்கமே. நீ வாழவே கூடாது, முன்னேறிவிடவே கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை தன் நிலையை உணரும் அந்த தருணத்தை நிச்சயமாக இந்த வாராகித்தாய் உணர்த்துவேன். உனக்காக உன் வாராகித்தாய் ஏற்படுத்தியே தீர்வேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய வழி செய்யப் போகிறேன்.
நீ யாரையும் மனதில் தூக்கி சுமக்காதே. அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்ந்துவிட முடியாது தங்கமே. ஏன்னா சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஒரு முறை என்ன, 100 முறை என்ன, 1000 முறை யோசி. ஆனால் ஒரு முறை மட்டும் முடிவெடுத்துவிடு. அறிவை பெருக்குவதில் நீ பேராசைக்காரனாக இருந்துவிடு. முன்னேற துடிப்பதில் நீ ஆர்வமாக இருந்துவிடு. முயற்சி செய்வதிலோ பிடிவாதக்காரனாக இருந்துவிடு. கர்வம் கொள்வதில் கஞ்சனாகவும் கவலை கொள்வதில் சோம்பேறியாகவும் இருந்துவிடு. கோபம் கொள்வதில் கொஞ்சம் கருமையாக சிக்கனமாக இருந்துவிடு. ஆனால் கொஞ்சம் பேசுவதில் வள்ளலாக இருந்துவிடு. எதிர்ப்பை வெல்வதில் முரடனாக இருந்துவிடு. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பது இறக்கவே இருக்காது தங்கமே. கிடைத்தவையெல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது தங்கமே. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் இந்த வாராகி தாய் மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை துணிவோடு சந்தித்துப்பார். நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை நான் தேவையில்லாததை நினைக்க நான் ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை. நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான். ஆகையால் காட்டிய எனக்கு நிறைவேற்றவும் தெரியும், அதற்கு உண்டான வழியும் தெரியும். உனக்கு நல்ல வழி கூடிய விரைவில் பிறக்கப் போகிறது தங்கமே. என்னை பூக்களால் பூஜை செய்யும் நீ வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழப்போகிறாய் தங்கமே. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். இந்த வாராகி தாய் உன்னுடன் இருக்கும்போது கடுகளவும் கலங்கக்கூடாது. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியது அனைத்தும் செய்ய இந்த தாய் தயாராக இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.